Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வருஷத்துல அஞ்சு லட்ச ரூபாய் தங்க நகைகள் வந்து நம்ம வாங்கணும்னு ஆசைப்படுறோம். அஞ்சு லட்ச ரூபாய் தங்க நகை அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பவுன் நகை எடுக்கலாம், பத்து சவரன் நகை எடுக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதற்காக நம்ம எப்படி பணத்தை சேமிக்கிறது? ஒரே வருஷத்துல எடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா எடுக்க முடியும். இல்ல ஒரே வருஷத்துல என்னால சேமிச்சு எடுக்க முடியாது அப்படின்னா கூட உங்களால எப்படி ஒரு பத்து சவரத்துல நகை எடுக்கலாம் அப்படின்றத நான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். ஒரே வருடத்தில் அஞ்சு சவரம் தங்க நகைகள் எப்படி சே வாங்குவது, சரிங்களா? இப்ப அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் வந்து ஒரு தங்க நகை வாங்கணும் அப்படின்னா எனக்கு எத்தனை கிராம் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு கிராம் தேவைப்படுது. இந்த எழுபத்தி அஞ்சு கிராம் இருந்தா எனக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு பணம் கிடைச்சிரும். இப்ப இந்த எழுபத்தி அஞ்சு கிராம் இப்ப இருக்கிற ரேட்டுக்கு ஒரு கிராம் ரேட்டுக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் இன்னைக்கு நான் போடும்போது கோல்டோட தங்கத்தோட விலை ஏறிட்டே தான் போகுது. தங்கத்தோட விலை ஏறுது அப்படின்னு நினைச்சு நீங்க தங்கம் வாங்காம இருக்க கூடாது. ஏன்னா முன்னாடி தங்கம் வாங்கினவங்க தான் பெஸ்ட். இப்ப நம்மளால தங்கமே வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதுவே நமக்கு நெகட்டிவ் மைண்ட் தாட் தான். எப்ப பாசிட்டிவா இருக்கணும்? முன்னாடி வாங்கினவங்க கிட்ட காசு இருக்கு, அவங்க அந்த சுச்சுவேஷன்ல வாங்கிட்டாங்க. இப்ப நம்ம கையில காசு இருக்கு, நமக்கு வந்து கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு தங்கம் எவ்வளவு வந்து பெனிஃபிட்டான விஷயம் அப்படின்னு, எவ்வளவு நமக்கு அது லாபம் கொடுக்குதுன்னு இப்ப நமக்கு தெரிய வந்திருக்கு. இனிமே நம்ம தங்கத்தை சேமிச்சு அதிகமான தங்கத்தை சேமிக்கிறோம், சரிங்களா? இப்ப நீங்க தங்கத்துல சேமிக்க ஆரம்பிச்சாலும் லேட்டு கிடையாது. உங்க தங்கத்தோட விலை கூடிட்டே போறதால நமக்கு பெனிஃபிட் தான். தங்கம் சேமிச்சா ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இப்ப நமக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னும் போது நம்ம கல்யாணம் பண்ணி தரணும் அப்படின்னும் போது நம்ம அவளுக்கு தேவையான நகை கொடுக்குறோம் அப்படின்னா கூட நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் ஃபாலோ பண்ண போறதும் சொல்றேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னோட நாற்பத்து நாற்பது சவரன் தங்க நகைகள் வாங்கும்போது பத்து சவரத்துல ஒரு தங்க நகையும் வாங்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு நான் எப்படி பிளான் வச்சிருக்கேன் அப்படின்றதையும் உங்க கூட ஷேர் பண்றேன். இப்ப எழுபத்தி அஞ்சு கிராம் எனக்கு தங்கம் தேவைப்படுது அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்க. அப்போ எனக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு கிராம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு கிராம் ரேட்டுக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னா கூட அஞ்சு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐம்பது ரூபாய் எனக்கு வந்து வாங்கணும் அப்படின்னா தேவைப்படும். இதுக்கு நான் எழுபத்தி அஞ்சு கிராம் சேமிக்கணும் அப்படின்னா நான் எப்படி ஃபாலோ பண்ணி சேமிக்கலாம்? இப்போ மெத்தட் ஒன் சொல்றேன். யார் வந்து சேமிக்கவே முடியல, என்னால வந்து இப்படி பல்கான அஞ்சு லட்ச ரூபாய் என்னால சேமிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான மெத்தடு தங்க காயின்கள் மூலம், gold coins மூலமா நீங்க சேமிக்கலாம். எப்படி அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாம தான் நீங்களும் சேமிக்கணும். ஏன்னா வேஸ்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தங்க காயின்ல அவ்வளவு லாபம் இல்லை அப்படின்னு கூட நினைச்சுக்கலாம். இப்போ ஒரு வேளை வேஸ்டேஜ் இருந்து சேமிக்கிறீங்க, உங்களால வந்து வாங்க முடியாது, ஒரு கிராம்லாம் வாங்க முடியாது, இருநூறு கிராம் வேணா வாங்க முடியும் மில்லி கிராம்ஸ்ல அப்படின்னா நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த டிஜி கோல்ட்லாம் பெனிஃபிட்டா இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்கி கூட நம்ம கோல்டு காயின்ஸா சேமிச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு வருஷத்துக்கு நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு கிராம் gold coins வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒரு வருஷம் ஃபுல்லா அப்படின்னா பன்னெண்டு மாசம், பன்னெண்டு மாசத்துக்கு நான் வந்து மாசம் மாசம் ஒரு கிராம் வாங்கி வச்சா கூட என்னால பதினஞ்சு கிராம் வந்து ஒரு வருஷத்துக்கு வாங்குறேன் அப்படின்னா ஒரு பன்ன அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வருஷத்துல, அஞ்சு வருஷத்துல நான் வந்து எழுபத்தி அஞ்சு கிராம் தங்க gold coins மூலியமா வாங்கி வச்சிருப்பேன். எழுபத்தி அஞ்சு கிராம் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய். இப் எத்தனை வருஷத்துக்குள்ள, அஞ்சே அஞ்சு வருஷத்துக்குள்ள. நம்ம கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள அஞ்சு வருஷம் பெருசா தெரியாது. ஏன்னா நம்ம பசங்க வளர்ந்தே முடிச்சிருப்பாங்க. ஒரு அஞ்சு வருஷம் எப்படி போயிருக்கோம்னு தெரியாது. ஏன்னா நேத்து தான் கல்யாணம் ஆன மாதிரி இருக்கும், பிரெக்னெண்டா இருக்கும், பசங்க நாலு வயசு அஞ்சு வயசு வந்துட்டு இருப்போம். அஞ்சு வருஷம்ன்றது நமக்கு பெருசா தெரியாது. அதனால இந்த மாதிரி சேமிச்சீங்கன்னா உங்களால கண்டிப்பா ஒரு அஞ்சு வருஷத்துல எழுபத்தி அஞ்சு கிராம் உங்களுக்கு gold coins கிடைக்கும். இந்த காயின்ஸ் மூலியமா கூட நீங்க ஒரு ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுல இன்வெஸ்ட் பண்ணி கூட நோ வேஸ்டேஜ் இல்லாம கோல்டு ஜுவல்லரியா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒரு பத்து சவரத்துல. ஏன்னா எழுபத்தி அஞ்சு கிராம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பதரை சவரம் வந்துடுது. ஒன்பதரை சவரம் அப்படின்னா ஒரு அரை சவரம் எக்ஸ்ட்ராவா நம்ம சேமிப்புல இருந்து போட்டோம் அப்படின்னா கூட ஒரு பத்து சவரம் நம்மளால ஈஸியா வாங்கிட முடியும் அஞ்சு வருஷத்துக்குள்ள. இப்ப அடுத்ததா உங்களால வந்து இது வாங்குறது எனக்கு gold coins பெஸ்டா இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் நீங்க கோல்டு ஸ்கீம் பே பண்ணணும். மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் கோல்டு ஸ்கீம் பே பண்ணீங்கன்னா உங்களால ஒரு வருஷத்துலயே, ஒரே ஒரு வருஷத்துலயே நாற்பதாயிரம் ரூபாய் பே பண்ணி ஒரு பத்து சவரன் நகையை ஈஸியா எடுக்க முடியுது. உங்களால வருமானம் அதிகமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா மாசம் மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டி பத்து சவரன் தங்க நகையை ஈஸியா எடுத்துடலாம். எழுபத்தி அஞ்சு கிராம் மேலேயே உங்களுக்கு கிடைக்கும். நான் இருக்கிற சுச்சுவேஷன்ல நாற்பதாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கோல்டு ஸ்கீம் பே பண்ணி எடுக்கிற விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம எப்படி பண்ணலாம், ஒரு வருஷத்துக்கு மாசம் பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஸ்கீம் போட்டீங்கன்னா கூட கோல்டு ஸ்கீம் ஒரு பதினோரு பத்தொன்பது கிராம் நமக்கு கோல்டு சேர்ந்துருக்கும். இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நகை எடுத்துக்கலாம். அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா உங்க கையில இருக்கிற ஒரு சில அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணி வச்சுட்டு அந்த ஸ்கீம் கூட இந்த கோல்டு ஸ்கீமும் சேர்த்து பண்ணிட்டே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எண்பது கிராம் சேர்ந்துட்டு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் பத்தாயிரம் ரூபாய், அடுத்த வருஷம் பத்தாயிரம் ரூபாய், அதுக்கு அடுத்த வருஷம் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு ஒரு நாலு வருஷம் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். உங்களால எழுபத்தி ஆறு கிராம் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது லட்ச ரூபாய் பணமா நீங்க சேர்ந்திருப்பீங்க. கிராமா பாத்தீங்கன்னா எழுபத்தி ஆறு கிராம் சேர்ந்திருப்பீங்க. சவரனா பாத்தீங்கன்னா பத்து சவரன் நகையை வந்து நீங்க நாலே வருஷத்துல சேமிச்சிருப்பீங்க. gold coins மூலியமா அஞ்சு வருஷத்துல நம்ம வந்து ஒரு பத்து சவரன் நகை எடுத்துடலாம். இப்படி இல்லைன்னா ஸ்கீம் மூலியமா மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் போட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா பத்தொன்பது கிராம் சேர்ந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாலு வருஷம் ஃபாலோ பண்ணீங்கன்னா மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டி ஃபாலோ பண்ணீங்கன்னா எழுபத்தி ஆறு கிராம் உங்களால ஈஸியா வந்து தங்கத்தை சேமிச்சுட்டு இருக்க முடியும். அஞ்சு லட்ச ரூபாவையும் ஈஸியா சேமிச்சுட்டு இருப்பீங்க நாலே வருஷத்துல. இப்ப நான் வந்து இன்னொரு மெத்தடு மெத்தட் டூ எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நீங்க வந்து ஏற்கனவே போன வருஷமே சேமிச்சு வச்சுட்டு இருக்கீங்க. எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்கீம் போட்டு ஒரு ஏலச்சீட்டு போட்டு எதுலயோ உங்களுக்கு பணம் வந்திருக்கு, எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வந்திருக்கு அப்படின்னா உங்களால இப்ப இருக்கிற கிராம் ரேட்டுக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் இதை வந்து ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமா லாக் இன் லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பதினோரு மாசத்துக்கு இந்த கோல்டு ஸ்கீம் நடக்கும் இல்லையா. ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எத்தனை கிராம் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் நமக்கு சேர்ந்துட்டு இருக்கும். ஒன் டைம் லாக் பண்றோம் இல்லையா, one time deposit ஸ்கீம்ல முப்பது கிராம் சேர்த்துட்டு இருப்போம். நோ வேஸ்டேஜ் இல்லாம பதினோரு மாசம் கழிச்சு எடுப்போம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே இதை டெபாசிட் பண்ணும் போதே மந்த்லி வந்து இவ்வளோ பே பண்ணிடணும். இருபதாயிரம் ரூபாய் நம்ம மாசம் மாசம் வந்து கட்டிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இருபதாயிரம் ரூபாய் நான் எடுத்துட்டு போய் இருபதாயிரம் ரூபாய் முடியலையா, பதினஞ்சாயிரம் ரூபாய் நான் எடுத்துட்டு போயிட்டு மாசம் மாசம் இந்த ஒன் டைம் டெபாசிட் பண்ணும்போது இதையும் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னால் வந்து ஒரு நாற்பது முப்பத்தி எட்டு கிராம்ல இருந்து நாற்பது கிராம் தங்கம் ஈஸியாக சேமிக்க முடியும். ஒன் டைம் டெபாசிட் பண்ணதுல இருந்து ஒரு முப்பது கிராமும், மந்த்லி கோல்டு ஸ்கீம்ல இருந்து ஒரு நாற்பது கிராமும், கிட்டத்தட்ட எழுபது கிராம் தங்கத்தை நான் ஈஸியாக சேமிச்சிட்டுறேன். ஒரே வருஷத்துல அஞ்சு சவரன் தங்க நகைகளை நான் ஈஸியாக சேமிச்சுட்டு எடுத்துட்டு இருப்பேன். இந்த மாதிரி நம்ம மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா இதுவும் ஒரு நல்ல ஸ்கீமா நல்ல மெத்தடா எனக்கு தோணுச்சு. இந்த ஸ்கீமும் போட்ட மாதிரி இருக்கும், இந்த ஸ்கீமும் போட்ட மாதிரி இருக்கும். இதுலயும் நோ வேஸ்டேஜ் கட்டி எடுத்துடலாம், இதுலயும் வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துடலாம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு எழுபதுல எழுபதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் நமக்கு கிட்டத்தட்ட லாபம் கிடைக்குது. ஏன்னா வேஸ்டேஜ் இல்லாம எடுக்கிறோம் இல்லையா, ஒரு லம்சம் அமௌண்ட்டா. ஏன்னா இது அவங்களுக்கு வட்டி மாதிரி தான், நமக்கு அவங்களுக்கு வட்டி கிடைக்கும், நமக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாம ஒரு லாபமா ஒரு நகை எடுத்துக்கலாம். இந்த பெனிஃபிட்டா இருக்கும் இல்லையா. இந்த விஷயம் நமக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து ஒரு பத்து சவரன் நகை எடுக்க போறேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் பிளான் பண்ண போறேன். இது ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா கூட நீங்க இந்த ரெண்டு லட்ச ரூபாய் இல்லைன்னா கூட காயின்ஸ் மூலியமா gold coins வச்சு வச்சிருக்கீங்க நீங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி போயிட்டு ஒன் டைம் ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணிட்டு கோல்டு காயின்ஸை ஒரு பதினோரு மாசம் கழிச்சு இந்த ஸ்கீமும் அப்படியே கட்டிட்டே வந்தோம் அப்படின்னா ரெண்டு மாசம் சேர்த்து ஒரு பத்து சவரன் நகையை ஈஸியா எடுத்துடலாம். நான் வந்து இப்படி தான் பிளான் பண்ண போறேன் நெக்ஸ்ட் இயருக்கு. எனக்கு வந்து இது ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கிற மாதிரி தோணுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க யாராச்சும் ஒரு பத்து சவரத்துல ஒரு பத்து பவுன்ல நகை எடுக்கிறேன், இல்ல ஒரு அஞ்சு பவுன்ல நகை எடுக்கிறேன் அப்படின்னா கூட உங்களால மாசம் பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கட்ட முடியல அப்படின்னு நினைச்சா கூட நீங்க பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு லம்சம் அமௌண்ட்டா ஒரு டைம் டெபாசிட்ல வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். ஒரு கோல்டு காயின்ஸா இல்ல பணமா அப்படின்னு டெபாசிட் பண்ணிக்கலாம். இல்ல பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்றதா இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம டெபாசிட் பண்ணிட்டு மாசம் மாசம் இந்த டெபாசிட் பண்ற டைம்ல இருந்தே ஒரு மந்த்லி வந்து இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியா வந்து ஒரு அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாய் நகையா இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் நகையா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு லட்ச ரூபாய் நகையா இருந்தாலும் நம்மளால ஈஸியா எடுக்க முடியும். நான் இந்த மாதிரி தான் சேவிங்ஸ் பண்ண போறேன். எனக்கு இந்த மெத்தட் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாட்சிங். நம்ம ஒரே வருஷத்துல அஞ்சு லட்ச ரூபாய் நகையை வந்து இப்படி சேமிக்கலாம் அப்படின்றது எனக்கு ஒரு பிளானா இருந்துச்சு. உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.